சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். டிக்ரீஸ்டு, ஓகேங்களா, செக்ரேஷன் ஆஃப் தைராய்டு ஹார்மோன்ஸ் கேட்குறாங்க. தைராய்டு ஹார்மோன் யாருக்கு குறையிறது? சில்ட்ரன்ஸ்ல சுரக்கிறது குறைந்தா என்ன நோய் வரும்னு கேட்குறாங்க. என்ன நோய் வரும்? கிரிட்டனிசம் வரும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து கிரிட்டனிசம். மிக்சிடிமா எங்க வரும்? அடல்ட்டுக்கு வரும். காய்டர் வந்து நார்மலாக வரும். ஓகேங்களா? ஸோ இது எங்க இருக்கவங்க அதிகமாக இருக்குன்னா வந்து ஹிமாலயன் ரீஜன்ல இருக்கிறாங்களே அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன காரணம் சொல்றாங்கன்னா வந்து அவங்க சாயில்ல வந்து என்ன கிடையாது, அயோடின் வந்து டெஃபிஷியன்சி இருக்கு, அதனால வந்து அவங்க மோஸ்ட்லி பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து கிரிட்டனிசம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. Match the following hormones with their deficiency states. ஓகேங்களா? ஸோ ஹார்மோன்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த டெஃபிஷியன்சி என்ன டிசீஸ் வருது நம்ம பார்த்தோம் இல்லையா? So hormones disorder, thyroxine, insulin, parathormone, growth hormone, A D H. என்னது ஏடிஹெச்னா?
Anti diuretic hormone.
Anti டயூட் டையூரிட்டிக் ஹார்மோன் இல்லையா, அல்லது வந்து வாசோபிரசின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ தைராக்சினுக்கு என்ன வரும் டெஃபிஷியன்சி இருந்தா? ஆ சிம்பிள் காய்டர். ஓகேங்களா? அடுத்து இன்சுலின் என்ன வரும்? மெலிட்டஸ் இன்சிபிடஸா? மெலிட்டஸ். அடுத்து parathormone C tetany. Growth hormone acromegaly யாருக்கு வரும்? பெரியவங்களுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஏடிஹெச் வந்து என்ன வரும்? டயபிட்டிஸ் இன்சிபிடஸ் வரும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னது? Three five one three five two one four இல்லையா? ஸோ ஆன்சர் வந்து கரெக்டாக போட்டிங்களா? எல்லாரும் கரெக்டாக போட்டிங்களா? அடுத்து third question, thyroid gland requires dash of iodine every day for the production of thyroxine. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ கிராம் நான் பார்த்தோம்? ஒன் டுவெண்ட்டி எம்ஜி. ஓகேங்களா? இதுதான் வந்து பாக்ஸ் கொஸ்டின் இருந்துச்சு இல்லையா அது. Next dash is known as the father of endocrinology. நாளமில்லா சுரப்பினுடைய தந்தை யாருன்னு கேட்குறாங்க. யார் வருவாங்க? தாமஸ் அடிசன். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் எங்க பார்த்தோம்?
டபிள்யூஎம் பாலிசோ ஹெச் ஸ்டார்லிங் எங்க நம்ம பார்த்தோம்? நைன்டீன் நாட் நைன்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹார்மோனுங்கிற வார்த்தை யார் சொல்லியிருப்பாங்கன்னா உங்க ரெண்டு பேர்த்த சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்ச ஹார்மோன் பேர் என்னது? செக்ரிட்டின். ஞாபகம் இருக்கா இதெல்லாம்? செக்ரிட்டின். ஓகேங்களா? அடுத்து பார்ப்போம். Dash helps to convert glucose to குளுக்கோஸை கிளைகோஜனா வந்து மாத்துறதுக்கு யார் ஹெல்ப் பண்றாங்கன்னு கேட்குறாங்க. கல்லீரலில் உள்ள குளுக்கோஸ் கிளைகோஜனாக டேஸ் வந்து மாற டேஸ் உதவுகிறதுன்னு கேட்குறாங்க. யாரு? Insulin. Dash helps in the break down of glycogen குளுக்கோஸை மாத்துறது யாரு? குளுக்கோகான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, excess secretion of thyroxine. Thyroxine வந்து அதிகமாக சுரப்பதால ஏற்படும் நோய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று பார்த்தோம். ஓகேங்களா? என்ன டிசீஸ்? Grave disease. என்ன பார்த்தோம் கிரேவ் டிசீஸ்க்கு? இந்த ஹைபால்ஸ் எல்லாம் வந்து பெருசா இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அடுத்து hormones that dash regulate calcium level. நமது பாடியில கால்சியம் லெவல் வந்து யார் வந்து ஒழுங்குபடுத்துறாங்கன்னு கேட்குறாங்க. யார் வருவாங்க? பாரத் ஹார்மோன். அடுத்து பாருங்க, dash hormone increase blood glucose level. Dash hormone ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை அதிகரிக்கிறது. குளுக்கோகான் தானே. ஸோ இவங்க என்ன பண்றாங்க? லிவர்ல இருக்கிற அந்த கிளைகோஜனை வந்து குளுக்கோஸா மாத்துறாங்க. அப்போ பிளட்ல வந்து குளுக்கோஸ் லெவல் யார் இன்க்ரீஸ் பண்றாங்கன்னா வந்து குளுக்கோகான் தான் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அட்ரினலின், நார் அட்ரினலின் அது என்ன சொல்றாங்க? எமர்ஜென்சி ஹார்மோன், அவசர அவசரகால ஹார்மோன். டைம் மெசஞ்சர் யார் வருவாங்க? மெலட்டோனின் யார் சுரக்கிறாங்க? Pineal gland. Life saving hormone இது கார்டிசோல். இவங்களை யார் சுரக்கிறாங்க?
யார் வருவாங்க? ம்
Adrenal cortex.
Adrenal cortex. நம்ம அட்ரினல் பார்க்கும்போது கார்டெக்ஸ் மெடுல்லா பார்த்தோம். கார்டெக்ஸ் ரெண்டு டைப் இருக்காங்க இல்லையா? ஸோ அட்ரினல் கார்டெக்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கார்டிசோலை வந்து இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்கள தான் லைஃப் சேவிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறோம். பர்சனாலிட்டி ஹார்மோன் யாரை சொல்லுவோம்? தைராய்டு, தைராக்சின் இல்லையா? ஸோ அதே கொஸ்டின் தான் கீழே இருக்கு. Dash is also known as personality hormone. ஆளுமை ஹார்மோன் எதை சொல்றாங்க அப்படின்னா வந்து தைராக்சின். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சேம் அது முன்ன அந்த மாதிரி தான் கால்சியம் அண்டு பாஸ்பரஸ் வந்து யார் வந்து இது பண்றாங்கன்னா ரெகுலேட் பண்றாங்கன்னா பாரத் ஹார்மோன். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஃப்ளைட்டு, பிரைட்டு, ஃபைட் ஹார்மோன். ஓகேங்களா? யார் வருவாங்க? அட்ரினலின். ஓகேங்களா? Deficiency of insulin causes. இன்சுலினா நமக்கு என்ன வரணும் அப்படின்னா வந்து diabetes mellitus. Outer part of adrenal gland என்னது? Adrenal cortex. Next பாருங்க, goiter is caused due to the inadequate supply of dash in our diet. ஓகேங்களா? என்னது ஆன்சரு? அயோடின். ஓகேங்களா? அடுத்து எல்ஹெச் இருக்கு இல்லையா? என்னது எல்ஹெச் அப்படின்னா என்ன பார்த்தோம்?
Luteinizing
luteinising hormone. ஓகேங்களா? எங்க பார்த்தோம் லூட்டினைசிங் ஹார்மோன்? பிட்யூட்டரியில பார்த்தோம். அப்போ ஆன்டீரியர் பிட்யூட்டரி முன் கதுப்புல தான் வந்து இது வரும். ஓகேங்களா? கொனடோட்ரோபிக் ஹார்மோன் பார்த்தோம். அதில் ஒன்று வந்து follicle stimulating hormone, luteinizing hormone பார்த்தோம். அசசன் அண்ட் ரீசன் கொடுத்துருக்காங்க. பிட்யூட்டரி கிளான்ஸ் is refer என்ன சொல்றாங்க வந்து மாஸ்டர் கிளாண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரீசன் என்ன சொல்றாங்கன்னா வந்து it controls the function of functioning of other endocrine glands. கரெக்டா? ரீசனும் அசஷனும் கரெக்டா? ரெண்டுமே கரெக்டு, கரெக்டாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னது? ஏ.
அடுத்து டயபிட்டிஸ் மெலிட்டிஸ் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா வந்து பிளட்ல குளுக்கோஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அது அசர்ஷன். ரீசன் என்ன சொல்றாங்கன்னா வந்து insulin decreases the blood sugar level. தப்பா ஸ்டேட்மெண்ட் பாருங்க, தனித்தனியா ரெண்டுமே கரெக்டு தானே?
ரெண்டுமே கரெக்டாக தான் மேம்.
தனித்தனியா பார்க்கும்போது
அதோட ரீசன்
எக்ஸ்பிளைன் பண்ணல, நம்ம ரீசனிங்னு போக வேண்டாம். அசிஸ்டன்ட் ரீசன் இருக்கு, ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தான் கரெக்டு தான்.
அது மாதிரி
ரீசன் கரெக்டா இருந்தா அதை எக்ஸ்பிளைன் பண்ணது நம்ம சொல்லலாம். ஆனா அங்க ரீசன் ரெண்டுமே கரெக்ட் தான், பட் அதை எக்ஸ்பிளைன் பண்ணல. அப்போ ஆன்சர் என்ன வரணும்?
பி.
பாம்பே. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். ஸோ லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தைமஸ் சுரக்கக்கூடிய ஹார்மோன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. என்ன ஹார்மோன்? தைமோசின். அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கெல்லாம் போட்டிங்களா?